அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா, சோர்ந்து போகாமல் இந்த காரியத்தை குறித்து யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 8வது வசனம். இப்போ பார்த்தீங்கன்னா, இங்கே ஒருவர் வியாதியஸ்தர் ஒரு 38 வருஷமாக அவர் வியாதி உள்ளவராக இருக்கிறார். இப்போ அவரை குறித்தாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த காரியம் வெளிப்படுறதுக்கு அவருடைய இந்த 38 வருஷமாக அவர் காத்திருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா, பெதஸ்தான்ற ஒரு குளம். இந்த குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தூதர் வந்து கலக்கிற நேரத்தில் யார் முதலாவது இறங்குறாங்களோ அவங்க எந்த வித நோயாக இருந்தாலும் விடுபடுவாங்க. அப்படி இதனுடைய காரியமாக இருக்குது. அப்போது இயேசு கிறிஸ்து அவனிடத்தில் கேட்கிறார், நீ சொத்தமாக விரும்புகிறியான்னு. அவர் சொல்கிறாரு, ஆமாம் ஆண்டவரே, அதனால் என்னை கொண்டு போய் அந்த நேரத்தில் இந்த குளத்தில் இறக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, ஆனால் அதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தரை வந்து இறங்கிடுறாங்க அப்படின்போது இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 8ஆம் வசனம் சொல்கிறாரு, இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. இதில் நம்ம ஒரே காரியமாக தான் நம்ம எண்ணுவோம், 38 வருஷமாக வியாதியஸ்தனை சுகமாகிட்டார். ஆனால் இதில் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, அவன் சோர்ந்து போகாமல் 38 வருடமாக அவன் எந்த விசுவாசத்தில் இருந்திருப்பான்? எந்த விசுவாசம்? நாம் அநேக காரியத்தில் சோர்ந்துருவோம். நம்ம ஒரு காரியத்தை குறித்து ஜெபத்தில் வைப்போம், அது சில நாட்களாகும்போது நாமளே சோர்ந்து போயிடுவோம். ஆனால் இங்கே 38 வருஷமாக ஒரு நாள் கூட ஒரு சோர்வு இல்லாமல் இன்று, அதாவது இன்னைக்கு தான் அந்த குளத்தில் தூதன் வந்து கலக்குவான்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருந்தது அவருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா அவர் அந்த நம்பிக்கையை விட்டு அவர் ஒரு நாளும் பின்வாங்கி போகலை, சோர்ந்தே போகலை. இந்த காரியத்தினால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட.
இப்போ அவனுக்கு ஒரு விடுதலை. இதனாலதான் 38 வருஷமாக அவனுக்கு விசுவாசத்துக்கு கிடைத்த விடுதலை. சரி, அடுத்த காரியமாக அப்போஸ்தலரில் பார்ப்போம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் 33 34வது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா பேதுரு, இந்த பேதுருடைய காரியத்தில் அங்கே பாருங்க, 33ஆம் வசனத்தில், அங்கே 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான். பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை சுகமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். ரெண்டு காரியமும் ஒன்றுதான். இதில் வித்தியாசப்படுற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் 8 வருடமாக படுத்த படுக்கையாக இருந்தான். எல்லோருக்கும் தெரியும், இவன் படுத்த படுக்கை 8 வருஷம். அப்படிப்பட்டவனை பேதுரு, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்கிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நீயே போட்டுக்கொள். இப்போ படுத்திருந்தவன் அவன் படுக்கையை போட வேண்டும் என்றால் அவன் சுகமானால் மாத்திரம். இவன் அனுதினமும் படுத்த படுக்கையை தானே தன்னுடைய காரியங்களை செய்கிறான். செய்யும் பொழுது என்ன என்றால், அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மகிமை அநேகருக்கு, அநேகர் என்ன சொல்லுவாங்கன்னா, 8 வருடமாக படுத்த படுக்கையாக இருந்தான், ஆனால் இயேசு கிறிஸ்து மூலமாக இந்த அப்போஸ்தலர்கள் தான் அவனை சுகப்படுத்தினாங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கிறான். இது சாட்சியாக நீயே போட்டுக்கொள், உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள். அப்போது அவனுடைய காலங்கள் எல்லாவற்றிலும் இவனே தன்னுடைய படுக்கையை தானே அவன் போடும்போது என்ன ஆகும் என்றால் அநேகருக்கு அவன் சாட்சியாக இருப்பான். இதுதான் நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக தான் பேதுரு நீயே போட்டுக்கொள் சொன்னார். இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த காரியத்தினா நாம் சோர்ந்து போகாமல், உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன்னு ஆபிரகாமோட சொன்னார்.
25 வருடங்களாக ஆபிரகாம் காத்து கொண்டிருந்தார். ஒரு வார்த்தையும் அவரோடு கேட்கவில்லை, கர்த்தரோடு கேட்கல. எனக்கு கொடுத்த வார்த்தை இன்னும் நிறைவேறாமல் இருக்குதேன்னு. இதைத்தான் நம்ம சோர்ந்து போகாமல் அநேகருடைய காரியத்தை நம்ம சோர்ந்து போயிடுவோம். நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம், நடக்காத போது இது இயல்பாக நடக்கிறதான். ஆனாலும் ஒரே வார்த்தையில் நம்ம சோர்ந்து போகாமல், நம்ம சோர்வான அந்த காரியம் வரும்போது நம்மளோட வாயிலிருந்து என்ன வார்த்தை வரணும்னா, என் தேவன் என் ஜெபத்துக்கு வேண்டி கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு விசுவாசம் தாங்க. நம்ம சோர்வு வர நேரத்தில் இது ஒன்று மட்டும் நம்ம அதை சொல்லும்போது இந்த காரியம் அது கிரியை செய்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா தேவன் எல்லாவற்றையும் ஏற்று ஒரு நேரத்தை வைத்திருப்பார், ஒரு காலங்களை வைத்திருப்பார். அந்த காரியத்தின்படி தான் இந்த காரியமும் நடக்கும். அதனால் சோர்ந்து போயிடாதங்க. ஜெபத்தில் எல்லாவற்றிலையும் எல்லாவற்றையும் தேவன் நோக்கி கொண்டு தான் இருக்கிறார். வசனத்தின்படி ஒரு விசுவாசிக்கிற ஒரு நாள் வெட்கப்பட்டு போகிறேன் தான் வேத வார்த்தை இருக்குது. வார்த்தை ஜீவனாக இருக்குது, ஜீவன் சத்தியமாக இருக்குது. இந்த வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போலதான் இருக்குது. அதுக்காக நன்றி செலுத்துவோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளை வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இக்காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிறேன் தேவனே, உம்முடைய நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.